Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் நம் வாழ்க்கையில் தவறான விஷயங்கள் நடக்கிறதே, இனிமேல் அப்படித்தான் நடக்குமோ, இதிலிருந்தெல்லாம் வாழ்க்கையில் மாற்றங்களே கிடைக்காதோ, நம் வாழ்க்கையின் நிலைமையானது முடிந்து விட்டதோ என்று இது போன்ற தவறான விஷயத்தை நினைத்து கூட பார்க்காதீர்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்குமே தவிர, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுதான் நடக்குமே தவிர, தவறாக ஏதாவது நினைத்தால் தவறாக நடக்கும், சரியாக நினைத்தால் சரியாக நடக்கும். அதனால் தான் சொல்கிறேன், எதையுமே நினைத்து தவறாக நினைத்து கொண்டே இருக்காதீர்கள். சரியாக நினையுங்கள். நல்ல விஷயம் செய்ய வேண்டும். வாழ்க்கையில் எல்லா கட்டத்திலும் வாழ்க்கையில் நாம் உயர வேண்டும். எல்லா விஷயமும் நமக்கு சாதகமாக நடக்க வேண்டும் என்று நினையுங்கள். நீங்கள் நினைப்பது எப்படி இருக்கிறது தெரியுமா? எல்லா விஷயத்தையுமே பற்றி தவறாக நினைக்கிறீர்கள். ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் தவறாக நடந்துவிட்டது என்றால் அடுத்தடுத்து வரும் விஷயங்களும் தவறாகத்தான் நடக்கும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. எதுவாக இருந்தாலும் மாற்றலாம். புரிகிறதா? வாராகியை நம்பும் ஒவ்வொரு பக்தர்களுக்கும் நிச்சயமாக இந்த வாராகி துணை இருக்கிறேன். நீங்கள் படும் கஷ்டத்தை அனைத்தையும் பார்த்து கொண்டு இருப்பது கிடையாது. நீங்கள் எல்லா இடத்திலும் நீங்கள் நீங்களாகவே இருக்க வேண்டும். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் நான் உங்களை தூக்கிவிட வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். புரிகிறதா என் தங்கமே? ஆசைப்படுங்கள், நல்ல விஷயத்திற்காக ஆசைப்படுங்கள். தேவையே இல்லாத விஷயத்தை நினைத்து கவலைப்படுவதோ தேவையில்லாத விஷயத்திற்கு ஆசைப்படுவதோ வேண்டாம். உங்கள் வாழ்வுக்கு, உங்கள் குடும்பத்திற்கு எது தேவையோ அதை நல்ல விஷயத்தை ஆசைப்படுங்கள். நிச்சயமாக இந்த வாராகி அது அனைத்தையுமே உங்களுக்கு கொடுத்து உங்களை வாழ வைப்பேன். நிறைய விஷயங்கள் நல்லது நடக்க வேண்டியது பாக்கி இருக்கிறது. அதெல்லாம் கூடிய சீக்கிரமாக உங்கள் வாழ்க்கையில் நடந்துவிடும். நீங்கள் தேடும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உங்களுக்கு உதவியாக இருந்து உங்களுக்கு எல்லா விதத்திலும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நிகழ்த்தி உங்களையே பிரமிக்க வைக்கும் அளவுக்கு நிறைய விஷயங்களை மாற்றி அமைக்கத்தான் போகிறேன். பொறுப்பான பிள்ளைகளுக்கு எல்லா விதத்திலும் பொறுப்பான ஒரு அம்மாவாக இருந்து நான் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தருவேன் என்பதை தைரியமாகவே சொல்கிறேன். உன்னிடம் வந்து உனக்கெல்லாம் யார் இருக்கிறாய், எந்த தைரியத்தில் நீ இப்படியெல்லாம் பேசுகிறாய் என்று கேட்டால் தைரியமாக வாராகி எனக்காக இருக்கிறாள், எல்லா விதத்திலும் எல் எனக்கு உதவிகளை செய்வாள், நிச்சயமாக என்னை ஒரு நாள் மேலே ஏற்றி விடுவாள் என்று சொல். எந்த ஒரு இடத்திலும் பயப்படாதே. பயந்து பயந்துதான் நிறைய விஷயங்களை இழந்தாய். தைரியமாக பேச கற்றுக்கொள். எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசு. பேசக்கூடாத இடத்தில் பேச வேண்டாம். பேச வேண்டிய இடத்தில் பேசு. எல்லா விஷயத்திலும் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். காலம் முழுவதும் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். அதாவது இதற்கு முன்பெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துவிட்டது. ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய அற்புதமும் மிக மிக பெரிய திருப்பங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அழகாக உன்னுடைய வாழ்க்கையையே மாற்றப் போகிறது. புரிகிறதா என் தங்கமே? இனிமேலாவது எல்லா விஷயத்தையும் நினைத்து பயப்படாமல் பொறுப்பாக நம்பிக்கையாக வாராகி எல்லா விஷயத்தையும் செய்து கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு வருகிறாயா என்னிடம்? இந்த இரவு நேரத்தில் நான் உன்னிடம் வந்து இந்த நேரத்தில் பேசுகிறேன் என்றால் காரணம் என்ன? நீயே சொல் பார்க்கலாம். என்ன தெரியுமா? நீ இரவு முழுவதும் தூங்குவது கிடையாது. எல்லா நேரமும் உன்னுடைய கஷ்டங்கள் நினைத்தும், விட்டு போனவர்களை நினைத்தும், பணம் இல்லாததை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். அதனால்தான் நான் இரவு பகலெல்லாம் என்று பார்க்குவதே கிடையாது. என்னுடைய பிள்ளைகள் கஷ்டப்படுகிறார்கள், என்னுடைய பிள்ளைகள் ஒரு விதத்தில் மன உளைச்சலில் இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு நான் உதவி செய்கிறேன். அது அதை விட எனக்கு வேறு என்ன வேலை இருக்கும்? நீயே சொல் பார்க்கலாம். கண்டிப்பாக தங்கமே, வாழ்க்கையில் எந்த ஒரு காலகட்டமும் நீ தோற்று போவது கிடையாது. சில நேரங்கள் சில கஷ்டங்கள் உனக்கு வருகிறது. ஆனால் எல்லா விதத்திலும் இருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன். எல்லா விதத்திலும் இருந்து நான் உன்னை சீக்கிரமாக கரை சேர்த்து விடுவேன். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு அனைத்தும் பொன்னாகவும் பொருளாகவும் சேர்த்து அவர்களுக்கு தந்து வாழ வைப்பேனே தவிர ஒரு நாளும் உன்னை ஏமாந்து ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னை கவலைப்படுத்தி வாழ்க்கையை வாழ வைக்க விடவே மாட்டேன். நான் இல்லாத வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னமோ நடந்து விட்டது. அதுதான் நான் வந்து விட்டேனே, இதற்கு மேல் என்ன? எல்லாமே உனக்கு சுபமாகவும் எல்லாமே உனக்கு பிடித்ததாகவும் நடக்க ஆரம்பிக்கும். நாளை விடியும் விடியலானது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுக்கும். அதாவது நம்பிக்கையே இல்லாமல் எல்லாமே உனக்கு தோற்றுதான் போகும் என்று யோசித்துக் கொண்டு இருந்த உன்னுடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லாம் நல்லது நடக்கும் என்று நீயே உன்னுடைய மனதை தேற்றிக்கொண்டு நமக்கு எல்லாமே இனிமேல் சரியாகத்தான் நடக்கும், இனிமேல் நம் வாழ்க்கை தவறே நடக்காது என்று சொல்லிக்கொண்டு வாழ்க்கையில் நல்லபடியாக உன்னை நீயே தேற்றிக்கொண்டு வாழ ஆரம்பிப்பாய். யோசிக்காதே தங்கமே, போனவர்கள் உன்னை விட்டு போனார்கள். இருக்கும் அனைத்தும் உன்னிடம் இருக்கும். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் இது இருக்காதோ அது இருக்காதோ என்று நினைத்து கவலைப்பட வேண்டாம். இனிமேல் உன் வாழ்க்கையில் நான் முழுமையாக இருப்பேன். யார் இருக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் இந்த வாராகி உனக்காக ஒவ்வொரு நிமிஷமும் துணையாக இருந்து வாழ வைப்பேன். யார் போனாலும் கவலைப்படாதே, யார் உன்னை மதிக்கவில்லை என்றாலும் கவலைப்படாதே. உன்னை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு பிடித்தது போல நடக்கும் அல்லவா? நான் எல்லா விஷயத்தையும் சுபத்துவமாக நடத்தி வாழ வைக்கிறேன். என்னுடைய பிள்ளைக்கு நான் செய்யாமல் வேறு யார் செய்வார்? சொல் பார்க்கலாம். உனக்காக நானே எல்லாவற்றையும் செய்து வாழ வைப்பேன். அடுத்தடுத்த காலகட்டங்கள் எல்லாமே நிச்சயமாக உனக்கு பிடித்தது போல நடக்கும். அதனால் கவலை இல்லாமல் இருங்கள், பொறுமையோடு இருங்கள். தேடி தேடி அனைத்தையும் அலைகிறீர்கள். இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் தானாக தேடி ஓடி உங்கள் கையில் வந்து சேரும். புரிகிறதா? நம்பிக்கைதான் வாழ்க்கை. நான் எல்லா இடத்திலும் உன் கூடவே இருப்பேன். காலம் முழுவதும் உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டே இருப்பேன். நம்பிக்கையோடு இருங்கள். நானே இருக்கிறேன் எப்பொழுதும் உன் கூடவே. ஜெய் வாராகி.